அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அன்குடுதரன். இன்று நாம் காணவிருப்பது கன்னி ராசிக்கு சித்திரை மாத பலன்கள். காணொலி வீடியோவில் மட்டும்தான் வெளியாகும், இன்று வெளியாகும். இதை விட இன்றைக்கி பங்குனி உத்தரம் மிகச் சிறப்பான நாள். நேற்று திருக்கடையூர் அபிராமி அம்மன் அமிர்தகடேஸ்வர சுவாமியோட தரிசனம் அனைவரும் பார்த்துருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டி எல்லாம் பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி இது இது நடக்கணுங்கிறது இறைவனோட விதி, அதை வந்து நம்ம மாற்ற முடியாது. நேற்றே இது ராசி பலனை வெளியிடணும்னு இருந்தது, ஆனால் இறைவன் இன்று வெளியிடக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நவக்கிரகத்துக்கு கிரகத்தோட ஆதி புதனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சாமர்த்தியமாக செயல்படுவது மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடிய ஆற்றல் கொண்ட உங்களுக்கு சித்திரை மாதம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா புதன் பகவான்கிறது மிகச்சிறப்பான ஒரு நவக்கிரகம். ராசி அதிபதி புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று ஏழில் சஞ்சரிப்பதால் ஒம்போதில் குரு சஞ்சரிப்பதும் அனுகூலமான அமைப்பு என்றாலும் ஏழில் சனி சூரியன் ராகு சஞ்சரிப்பதால் எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எடுக்கும் முயற்சிகளை சிந்தித்து செயல்படுவது நல்லது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் யோசனை பண்ணுங்க. கொஞ்சம் நேரடியாக கண்காணிப்பில் இருந்து உத்தேசமாக செயல்படுறது, உத்தேசமான இறைவன் மேலே பாரத்தை போட்டு அனுபவசாலிகளோட அனுபவத்தை கேட்டுங்க. எந்த ஒரு தொழில் ஆரம்பிக்காத இருந்தாலும் தயவுசெய்து என்னுடைய அனுபவ ரீதியாக சொல்கிறேன், தயவுசெய்து கடன் வாங்கி செய்யாதீங்க. நீங்கள் தொழில் அபிவிருத்திக்கு வேணால் கடன் வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் ஒரு நூறுரூவா கடன் வாங்கி நூறுரூவாய்க்கு தொழில் ஆரம்பிக்காதீங்க. தயவுசெய்து அதை மட்டும் செய்யாதீங்க. ஏன்னா அதுக்கே நமக்கு அந்த ஒரு ப்ரெஷர்லேயே நமக்கு வந்து தொழில் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி மனசு நல்லா நிம்மதியாக இருந்தால் தான் எந்த ஒரு தொழிலையும் ஈடுபாட்டோடு செயல்பட முடியும். நல்லதே கெட்டதோ நம்மோடு போயிடுங்கிற அது எண்ணத்தோடு அப்படி செயல்படுங்க. கடன் வாங்கி செயல்படாதீங்க. இன்னொருத்தவங்களோட பாவமும் வேணாம் நமக்கு, நம்மளோட பாவங்களும் நம்மளும் பாவத்தை கையேந்த வேண்டாம் என்று எண்ணி அதை கொஞ்சம் பார்த்துங்க. மெயினாக வந்து உடல் ஆரோக்கியம், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதனால் தயவுசெய்து உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கொஞ்சம் மெயின்டைன் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
ஓரளவு செலவெல்லாம் குறைச்சிக்கலாம். இதுக்கு முன்னாடி இருந்த செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையணும். எந்த ஒரு இதையும் வந்து வெளியில் போய் சாப்பிடாம வீட்டில் உள்ள சாப்பாடை சாப்பிடுங்க தயவுசெய்து. சே ஏன்னா நம்ம வீட்டில் செய்கிறப்ப இயற்கையான நம்மளுடைய காய்கறிகள் எல்லாமே போடுவாங்க. அவங்க என்ன கலக்கிறாங்க, அஜினோமோட்டோ அது இதுன்னு கலப்பாங்க. உடலில் வயிறு பிரச்சனைலாம் உருவாகும். ஒரு நம்ம வீட்டில் கஞ்சி குடித்தாலும் வீட்டில் சாப்பிட்றதுக்கு பழகிங்க. அக்கேஷனாக எதாக இருந்தால் ஒரு ஹோட்டலில் சாப்பிடுங்க, அதுக்காக வேணும்னு சொல்ல. அதுவே இப்போ டேஞ்சராக தான் இருக்குது எங்கே பார்த்தாலும். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிடுங்க. ஆடம்பரமாக இருக்குன்னு போய் சாப்பிட்டுட்டு கடைசியில் அவஸ்தைப்படாதீங்க. ஆடம்பரம் அவஸ்தைக்கு வழிவகுக்குது. ரொம்ப பார்த்துங்க. கொடுக்கல் வாங்கல் வந்து பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க. ஏன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ரொம்ப யோசனை பண்ணி செயல்படுங்க. ஒரு சிறப்பான வாய்ப்புகளும் அமையும். வேலையில் இருப்பவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பளு ஏற்பட தான் செய்யும். ஒர்க் ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அது சரியாக படும். அது ஒரு வாட்டி கஷ்டப்பட்டால் ஐயா கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு உங்கள் வேலை பளு வந்து உங்கள் கூட்டாளிகள் நண்பர்கள் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. அதில் எந்த மதமான மாற்றம் இல்லை. தொழில் வியாபாரம் வந்து மந்த நிலை ஏற்பட்டாலும் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு அருமையான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் இந்த சிறப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. மெயினாக வந்து உடல் கவனம் தேவை. அதில் வந்து ரொம்ப கொஞ்சம் உஷாராக இருங்க. அதேமாரி கல்யாணம் ஆகாத கன்னி ராசி அன்பர்கள் கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வர ஆவணியில் நிச்சயமும் திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது சொல்கிறத விட செயல்பாடு, உங்களோட செயல்பாடு முக்கியம். அடுத்தவங்க வந்து செய்வாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க தயவுசெய்து. நம்ம ராசி பலன் பார்க்குறோன்னா நம்மளை லேசாக தற்காப்பு கவசம் மாதிரி தான். மெயினாக வந்து தசாபத்தி பலன்களை பார்க்கணும். இதை வச்சுட்டு அதை மூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ண இப்போ சொல்கிறாங்களா கன்னி ராசி அன்பர்களுக்கூட அப்பா அம்மா இருக்காங்களா, நேராக அவங்கள போய் பார்ப்போம், இவங்கள போய் பார்ப்போம், அது கொஞ்சம் மெனக்கெடுங்க. நீங்கள் மெனக்கெட்டால் கண்டிப்பாக ஆவணிக்குள்ளார எந்த ஒரு ராசி அன்பர்களுக்கும் கன்னி ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக வாய்ப்புகள்லாம் இருக்குது. திருமண வாய்ப்புகள் அருமையாக வந்துட்டுருக்கு. கன்னி ராசினால ஓரளவு ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்க வந்து ஸ்பீடு அதிகம்.
அதனால் சுந்த சந்தர்ப்ப சூழ்நிலை சிறப்பாக பயன்படுத்திங்க. எல்லாம் வல்ல இறைவனால் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் உண்டு. உங்களுக்கு மெயினாக வந்து சிவபெருமானை வழங்க வாரம் வாரம் திங்கக்கிழமை சிவபெருமானை வழங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, போய் விளக்கேற்றுங்க. உங்களால் முடிஞ்ச பூ புஷ் பூ பழம் அதெல்லாம் வாங்கிட்டு போங்க. கணபதியை வணங்கிங்க. இதை மே உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வணங்கிங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியம். குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். குலதெய்வம் வந்து என்றைக்கும் காப்பாற்று. இப்போ எங்கே பார்த்தாலும் அம்பாளுக்கு ஏகப்பட்ட விசேஷம் நடக்குது. அந்த விசேஷத்தில் முடிஞ்ச வரலும் கலந்துங்க. ஓய்வு நேரத்தில் அப்பப்போ க தலையை காமிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு மனதார வேண்டிட்டு வாங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் கோயிலுக்கு போக வேணாம், உங்களுக்காக நீங்கள் கோயிலுக்கு சென்று, கோயிலுக்கு ஏன் சொல்கிறேன்னா அங்கே உள்ள உள்ள கதிரலைகள், அதாவது விக்கிரகத்தில் மேலே உள்ள அர்ச்சனை மந்திரத்தோட கதிரலைகள், விக்கிரகத்தோட கருவறை கதிர்கள் உங்கள் மேலே படுற மாதிரி பார்த்துங்க. எப்பயும் நீங்கள் மூலவரை கும்பிடாம தயவுசெய்து வெளில வராதிங்க. எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் மூலவரை வணங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இதர தெய்வங்களை வணங்குங்க. எல்லாமே ஒன்று தான் நினைக்காதீங்க. மூலவருக்குன்னு ஒரு பவர் என்றைக்கா இருந்தாலும் உண்டு. நமக்கு எப்படி மூளை செயல்படுதோ அதேமாரி மூலவருக்கு ஒரு தனிப்பட்ட பவர் உண்டு. மூளை இல்லைன்னா மனுஷனே இல்லை. மற்ற சில செயல்பாடுகள் இல்லைன்னா கூட சமாளிச்சு பண்ணலாம். ஆனால் மூளையோட செயல்பாடு இன்றைக்கி நம்ம பேசுகிறோம், சொல்கிறோம், சாப்பிட்றோம், எல்லாமே மூளையோட செயல்பாடு தான். எந்த ஒரு கோயில்களும் மூலவர் ரொம்ப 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 அவசியம். மூலவரை செயல்ப பார்க்காம தயவு செய்து வராதிங்க. கூட்டமாக இருந்தாலும் வந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக நின்று, எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் அவசரப்படாதீங்க. பொறுமையாக இருந்து பார்த்துட்டு வாங்க. நல்லா அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து நல்லா தியானம் பண்ணுங்கள். ஒன்றும் செய்ய வேணாம். நீங்கள் மூச்சை நல்லா இழுத்து விட்டு இறைவன் நினச்சிட்டு ஃப்ரீ பண்ணுங்கள். வேறு ஒன்றும் செய்ய வேணாம். எல்லாம் வல்ல இறைவனருள் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் சிறப்பாக இருக்குது. இப்படி இது இர உடல் ஜாக்கிரதை, இந்த உடல் கவனம் ரொம்ப அவசியம் தேவை. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வருது. இருபத்தி ஏழு நாலில் அதிகாலை மூணு முப்பத்தி ஒம்போதுலேருந்து இருபத்தி ஒம்பது அதிகாலை இரண்டு ஐம்பத்தோரு ஐம்பத்தி மூணு. சந்திராஷ்டமம்லாம் அதிகம் பேசாதீங்க. கன்னிராசி என்றும் சிறப்பு. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.